ஹாய், வணக்கம்.
வணக்கம், சிவாய நம.
சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 டேஸ் vlog போட போகிறோம்.
திருவடி வணக்கம்.
டே 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருக்கழுக்குன்றத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தான் பஸ் கிளம்புது. இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம அங்கிள் சொல்லுவார். சொல்லுங்க அங்கிள்.
திருக்கழுக்குன்றம் நாம போகிறோம்.
அங்கிருந்து
இரவு 9 மணிக்கு கிளம்ப போகிறோம்.
ஓ.
காவேரி வடகரை தலங்கள், காவேரி ஆற்றினுடைய வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய சிவத்தலங்கள்,
ஆஹா. ஆ, ஓகே. ஆ.
தரிசிக்கும் தலங்கள்.
ஆ.
திருக்கருப்பறியலூர், தலை ஞாயிறு அதனுடைய தற்போதைய பெயர்.
ஓ, ஓகே. ஆஹா.
அதை நாளை காலை பார்க்க போகிறோம் முதல் கோவிலா.
ம். ம்.
அப்புறம் திருவாழ்கொளிப்புத்தூர், அப்புறம் திருமண்ணிப்படிக்கரை (இலுப்பைப்பட்டு), அது தற்போதைய பேர்.
ம். ம். ம்.
திருஒமாம்புலியூர்,
ஓமாபுலியூர், ஓகே. ஆ.
திருக்கானாட்டு முள்ளூர் (கானாட்டம்புலியூர்) தற்போதைய பெயர்.
ஆ.
அப்புறம் திருநாரையூர், பந்தநல்லூர், திருக்கஞ்சனூர், திருக்கோடிக்கா (திருக்கோடிக்காவல்), அப்புறம் திருமங்கலக்குடி, திருப்பனந்தாள்.
ஆஹா. ம். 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 ம்.
திருப்பனந்தாள் வந்து திருக்கடையூர் பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய பழனம்.
ஓகே. ஆ.
திருஆப்பாடி (திருவாய்ப்பாடி), திருசேஞ்நல்லூர் (சேங்கனூர்), திருத்தேவன்குடி (நாட்டாங்கோயில்), திருவியலூர் (திருவிசைநல்லூர்), அப்புறம் திருக்கொட்டையூர், திரு இன்னம்பர், திரு இன்னம்பர் ஈசன், திருப்புறம்பியம், திருப்புறம்பியம், அப்புறம் திருவிசைமங்கை, திருவிஜயமங்கை, திருவைகாவூர், அப்புறம் வடகுரங்காட்டு துறை, திருப்பழனம், திரு ஐயாறு, திருநெய்த்தலம் (தில்லைஸ்தலம்), நெய்த்தலம்னாங்க.
ஆ. ஓகே. ம். ஓகே. ஆ. ஆஹா. ம். ம். ஓ, இந்த மாதிரி நம்பர். ஓகே ஓகே. ஆ. ம். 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 ஓகே. ம். ம்.
இந்த 25 கோயில்களும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நாளைக்கு.
பரவாயில்லையே. ஆ.
அது ஒவ்வொரு தலமும் போய் பார்க்கும்போது அதனுடைய வீடியோவை
3 நாட்கள் ஆகும்.
ஆஹா.
ஒரு நாளைக்கு காலையில் 4, மாலை மதியம் 4 கோயில்.
ஆ. ஓகே. மார்னிங்கு, ஆஃப்டர்நூனு, நைட்டு.
ஆமாம் ஆமாம், அதான் ஆஃப்டர்நூன் வராது, ஆஃப்டர்நூன் லஞ்ச் டைம் ஆகிடும்.
லஞ்ச். ஓகே. ஆ.
மாலை காலை மாலை இரு வேளையும் சேர்த்து ஒரு நாளைக்கு 8 கோயில் பார்க்க போகிறோம்.
ம்ஹ்ம். வா, பரவாயில்லையே.
அதனுடைய நேரடி அதை நேரடியாக நாம் பார்க்கும்போது அதனுடைய வீடியோ உங்களுக்கு நாளைக்கு காலையில் ஒளிபரப்பு பண்ணுறோம்.
<laughs> ஆஹா. ஆ. Okay. Stay tune with gnanakaruthum.
S, ஆமாம்.
வணக்கம். <laughs>